அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு என்னை அன்போடு அழைத்து தலைமை தாங்கிய சொன்னார் திரு கண்ணன் அவர்களை முதல் முதல் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், கண்ணன் அவர்கள் பல சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேல் என்னுடைய மாலை இலக்கிய மன்றத்தின் உறுப்பினராகவும் ஆலோசகராகவும் பல வகையிலும் எங்களுடைய இலக்கிய கழகத்தை வழிநடத்தி மிக சிறப்பாக எங்களுக்கு ஆலோசனை தந்து வந்த அவர் இன்று இந்த நூலை வெளியிடுகின்றார். இந்த நூலை பற்றி பேசுவதற்கு பல அறிஞர்கள் நிச்சயமாக வந்திருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நூல் அனைவரையும் பெற்று அதிலுள்ள கருத்துக்களை தெரிந்து நாம் தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரம் பண்பாடுகளையும் கட்டி காக்கப்பட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு உடல்நலம் அவ்வளவு சரியா இல்லை, ஆனால் அதிகம் பேச முடியாது. நன்றி, வணக்கம்.